உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே.
ஆஹா. ம்.
தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, உடலை வீரத்தாலும் மனதை ஈரத்தாலும் நினைத்திருக்கிற காளையார் கோவில் திருச்சபையினை சார்ந்த அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் என் பணிந்த வணக்கங்களை சொல்லி, அற்புதமான கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கத்தோலிக்க நண்பர்கள் குழுவினர் சார்பாகவும் நடைபெறக்கூடிய இந்த பாங்கறிந்த பட்டி மண்டபத்தினுடைய குடுமி வைக்காத நாட்டாமையே,
அருமை அருமை அருமை. அருமை. குடுமி வைக்காத நாட்டாமையான,
சொம்பு இல்லாத பஞ்சாயத்து தலைவரே, மாட்டு வண்டியிலே வந்து எங்கள் அணிக்காக தீர்ப்பு எழுதாமல் ஏசி போட்ட தன் சொந்த காரிலே வந்திருக்கக்கூடிய எட்டுப்பட்டி ராசாவே,
ஓ, டவுசர் போடலப்பா அன்னைக்கு.
உங்கள் பாதம் பணிந்து என் வாதம் தொடங்க ஆசைப்படுகிறேன்.
நன்றி.
நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே என்ன மக்கள்,
நீ பாராட்ட பாராட்ட ஒருத்தர் கிளம்பிட்டார்.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, வேதாகமத்தை நான் முழுமையாக படித்தவன் அல்ல, வேதாகமத்தை நான் முழுமையாக படித்தவன் அல்ல.
ஆ,
ஆனால் அதன் ஒரு வரியை நான் படித்திருக்கிறேன். வேதாகமத்தின் சாரத்தை நான் உணர்ந்திருக்கிறேன்.
அருமை
என்ன தெரியுங்களா? கருணை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் மீது கருணை பொழியப்படும் என்பதுதான் இறைமகனினுடைய வாக்கு.
அருமை அருமை அருமை.
அப்படி அந்த இறைமகனின் வழிவந்த அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் அருளானந்தரினுடைய ஆசிகள் என்றைக்கும் அவர்கள் குடும்பங்களை வாழ வைக்க வேண்டும் என்று அவருடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களால் பணிந்து, சொல்லுங்க அண்ணா,
அருளானந்தர் ஒரு வரி சொல்லியிருக்காருப்பா, தாக்குவதில் இல்லை இன்பம், தாங்குவதில் தான் இருக்கிறது பேரின்பம்னு சொல்லியிருக்கார்.
சொல்லுங்க. அழகுண்ண.
ம் ம்
உண்மையா சொன்னா நல்ல எல்லாரும் அண்ணன் வந்து எல்லாரும் கைதட்டினீங்க.
ம்
ஏன் கைதட்டுங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
அருமை.
அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு.
ம்.
எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு.
அருமை.
என்ன அழகா உட்கார்ந்து உண்மையிலுமே என்ன இவங்க கைதட்ட கைதட்ட அப்படியே அந்த குளக்கரையில அது அப்படியே எதிரொலிச்சு வருது பாருங்க.
ஆமா,
உண்மையாகவே அருளானந்தரின் ஆசி இவர்கள் அத்தனை பேரையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறதான் என்று சொல்ல வேண்டும்.
அழகு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை
அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு இப்போ எனக்கு என்ன தெரியும்?
வந்ததிலிருந்து மனைவிதான் மனைவிதான் மனைவிதான். நாங்க ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, மனைவி என்பவளை காட்டிலும் தாய் எந்த இடத்திலே உயர்ந்திருக்கிறாள்னா, நான் உங்களுக்கு சொல்றேன், வாழ்க்கையில சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னென்ன செய்யணும்?
ம் ம் நல்லது செய்யணும்.
சார் கைதட்டுங்க சார்.
ஆ இல்லைன்னா
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சா
சாவணுமா? எப்பா நல்லா தானே. சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணும். நாங்க உண்மையிலுமே சொல்ற நடுவர்களே, சொர்க்கத்துக்கு போகணும்னா நீங்க அழகா சொன்னீங்க நல்லது செய்யணும்னு.
ஆ ம் ஆமாம்.
எங்க சகோதரர் சொன்னாரு சொர்க்கத்துக்கு போகணும் சாகணும்னாரு. இல்லைங்க, சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணுங்கிற அவசியம் இல்லை. காளையார் கோவில்ல இறை மக்களோடு வாழ்ந்து பாருங்கள், அதுவே சொர்க்கம் என்று தான் சொல்லலாம் நடுவர் அவர்களே.
ஆஹா.
நம்முடைய உங்க மொழியில சொல்லணும்னா நம்ம இசைஞானி கூட ஒரு பாட்டுல கொடுத்தாரு, எது சொர்க்கம்னு.
ஆ
மாடு கண்ணு மேய்க்க மேய்கிறத பார்க்க மந்த வெளி இங்க இல்லையே, ஆடு போலியாட்டம் போட்டு விளையாட அரச மர மேடை இல்லையே, கால ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி காணப்பட வழி இல்லையே, ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு வழி இல்லையே. உண்மையா சொல்றேன், வாழ்க்கையில தாய்ங்க, அதுவும் இந்த மனைவின்னு சொன்னீங்க பாருங்க.
ஆமாம்.
இப்போ வர்ற வழியில இங்கெல்லாம் நமக்கு வந்து தேவாலயத்துல இறை மக்களுக்கான திருமணம் நடக்கும்.
ம் சரி.
ஆனால் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் நடக்கிறவங்கள, இந்த கல்யாண மண்டபத்தை கல்யாணம் ஆனவனும் பார்க்கறான், ஆகாதவனும் பார்க்கறான்.
ஆமாம் ஆமாம்.
எக்கோ கட் பண்ணிடுங்க தலைவர், பாடும்போது மட்டும் வச்சிருங்க.
எக்கோ எக்கோ கட் பண்ணிங்க. ஆ
கல்யாணம் ஆனவன் இந்த திருமண மண்டபத்தை எப்படி பார்க்கறான், கல்யாணம் ஆகாதவன் எப்படி பார்க்கறான், கல்யாணம் ஆகாதவன் எப்படி பார்க்கறான் தெரியுமானே?
ஆ ஆ
மண்டபத்தை பார்த்துட்டு இங்கதான் நமக்கும் செஞ்சு வைப்பாங்க, இங்கதான் நமக்கும் செஞ்சு வைப்பாங்க.
ஆ
ஆனா கல்யாணம் ஆனவன் இங்கதானே நம்மளை வச்சு செஞ்சாங்க.
ஆ
கைதட்டுங்க, உணர்ந்தால் கைதட்டுங்க, நான் கேட்கிறேன், இங்கதானே நமக்கு வச்சு செஞ்சாங்க.
நான் வச்சு செஞ்சாங்க.
ஆனா உண்மை என்ன, இந்த கல்யாணம் சொல்லுங்கண்ணா என்னென்ன கேட்டாங்க?
ஆனால் ஏன் என் மாமனார் கேட்டார், உனக்கு கல்யாணம் கோயிலில் வைக்கலாமாப்பா இல்லை வந்து மண்டபத்தில் வைக்கலாமான்னு.
ஆ சரி, ஆ
நான் தெளிவாக சொல்லிட்டேன், தண்டவாளத்தில் தலை வைக்கிறதுன்னு ஆயிடுச்சு.
ஆ
அது சேது எக்ஸ்பிரஸில் வச்சா என்ன, பாண்டியன் எக்ஸ்பிரஸில் வச்சா என்ன, நீங்கள் எங்கே வேணாலும் வைங்க மாமான்னு.
ஆ நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, வந்து மனைவியால தான் மகிழ்ச்சி. நீங்களே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கவியரசர் கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி காது கேளாத மனைவி.
ம்
அங்க ஒரு ஐயா சொல்றார், கைதட்டல் கொடுங்க.
ஆஹா.
உண்மையிலுமே காது கேட்காத அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மாவோட இருபத்தைந்து ஆண்டு காலம் வாழ்ந்த பெருமகன் கவியரசு கண்ணதாசன்.
கவிஞர் கண்ணதாசன்.
நான் கேட்கிறேங்க, என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி வாய் பேச முடியாத மனைவி, போகாத கோயில் இல்லை, பார்க்காத மருத்துவம் இல்லை, அப்புறம் ஒருத்தர்கிட்ட கேட்டோம், எங்க போலாம்?
ஆ ஆ ஆ
அவர் தான் வழிகாட்டினார். இந்த டாக்டரை போய் பாருங்கன்னு. அந்த டாக்டரை போய் பார்த்தோன்னு
இடையில ஆச்சா இல்லை தரும் முதல்ல இருந்து காது கேட்கல, முதல்ல இருந்து கேட்கல.
என்னென்ன முதல்ல இருந்தே முதல்ல இருந்தே கேட்கல. அந்த டாக்டர் சொன்னார், ஒன்றும் இல்லைப்பா, ஒரு அரை மணி நேரம் ஒரு டெஸ்ட் பண்ணணும்னு பண்ணார். பண்ணிட்டு சொன்னார், ஒன்றும் இல்லைப்பா, உன் மனைவியினுடைய குரல் வளை பகுதியில் சின்னதாக ஒரு சதை வளர்ந்துருக்கு, லேசர் அறுவை சிகிச்சை பண்ணிடலாம், ஒரு மூணு லட்சம் ரூபா ஆகும்னார்.
ம் ஆஹா.
உடனே நாலு வட்டிக்கு மூணு லட்சத்தை கடனா வாங்கிட்டு போய் அந்த டாக்டர்கிட்ட கொடுத்து, டாக்டர் என் பொண்டாட்டியை எப்படியாவது பேச வைங்கன்னா.
ஆ
டாக்டர் கவலைப்படாது, அரை மணி நேரம் ஆபரேஷன், அரை மணி நேரம் ஓய்வு, எட்டாம் நம்பர் ரூமுக்கு உன் மனைவியை மாத்திருவாங்க, எட்டாம் நம்பர் ரூமுக்கு போ, சந்தோஷமா பேசுனார்.
ம் சே, மகிழ்ச்சியா போயிருக்கான்.
மகிழ்ச்சியா வந்தானே. அரை மணி நேரம் ஆபரேஷன் முடிஞ்சதா, அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டா, டாக்டர் இப்ப போய் பேசலாமா? இப்ப இருடா, உன் பொண்டாட்டி தானே, உங்ககிட்ட பேசாம யார்கிட்ட பேசுவ, இரு, இல்லைன்னா ஒரு ஆசை டாக்டர், இது வரைக்கும் பேசாத மனைவி பேசுவா டாக்டர்.
ஆ ஆ ஆ
போனா ஒரு மணி நேரம் கழிச்சு எட்டாம் நம்பர் கதவை திறந்து போய், கண்ணே மணியே, தங்கமே வைரமே அப்படியெல்லாம் பேச பேசுனா பாருங்க, பேசாத பொண்டாட்டி.
ஆ திறந்துட்டான். ஆ வைரமே ஆ ஆ
உன்னை கட்டி ஒரு வீடு உண்டா, உன்னை கட்டி ஒரு கார் உண்டா, உன்னை கட்டி ஒரு நகை நட்டு உண்டா, உன்னை கட்டி ஒரு சொத்து சகம் உண்டா? கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான்.
ஆ ஆ
டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, திறந்ததை மறுபடியும் அடைச்சு விட்ருங்கன்னா.
ஆ ஆ
டாக்டர் சொன்னாரு, அடைக்கிறதுக்கும் திறக்கறதுக்கும் இது என்ன வாய்க்கா வரப்பாடா, வேணா ஒன்று பண்றேன், ஐயாயிரம் ரூபாய் கட்டு சலுகை விலையில உன்னை செவிட நாக்கிறேன்னாரு.
ஆ ஆ
ஐயாயிரம் ரூபாய் கட்டி ரெண்டு காதுலையும் அவுட் ஆக்கிட்டான்.
ஆ
பிம்பிலிக்கு பிலாப்பி என்ன வேணாலும் பேசிக்கோன்னு இன்னைக்கு ஊர்ல சந்தோஷமா இருக்கான். கை தட்டுங்க. வாழ்க்கையில பாதி ஆம்பளை அப்படித்தான் இருக்கான்.
அது அது உண்மைதான்ப்பா.
அதனால தானே கண்ணதாசன் சொன்னாரு.
போகும்போது போகும்போது இந்த குளத்துல குளிச்சுட்டு போ, புண்ணியமாக வரும்.
ஆமா, நான் கேட்கிறதான் கண்ணதாசன் சொன்னாரு, பெண்டாட்டி சுல்லெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுல்லெரும்புக்கு மத்தியில் சுகம் பெறுவது ஆண்கள் எந்த காலத்தில்னு கேட்டாரே.
ஆஹா.
இன்னொரு பெரியவர் சொன்னாருங்க, ஆறி போன காப்பியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒன்று, இரண்டுமே வாழ்க்கையில் கசப்பைத்தான் தரும்னு சொன்னா நடுவர் அவர்களே, ஒரு தாயை பார்த்து இப்படி பேச முடியுமா நம்ம?
ஆ முடியுமா?
நடுவர் அவர்களை யோசிச்சு பாருங்க. தனக்குன்னு இல்லாம நீங்க சொன்னீங்களே, தனக்கென பிடிசோறு இல்லாமல் கொடுக்கின்ற தேவதையின் கோயில் அதுன்னு சொன்னீங்களே, அதுதாங்க தாய்.
ம்
உண்மையா சொல்ற நடுவர்களே, ஒரு தாய் என்பவள் யாரு தெரியுங்களா?
யார்?
அழகா சொன்னா ஒரே ஒரு பாட்டு சொல்ற நடுவர்களே, எத்தனை கோவிலுக்கு போலாம், எத்தனை குளங்களுக்கு போலாம், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இடத்தில் தான் கேட்டார்கள், உங்கள் தாயை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கள்னு சொன்னபோது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நான் அழுது என் தாய் சிரித்த ஒரே நாள் அதுதான் என் பிறந்த நாள் என்று சொன்னார் அப்படின்னு சொன்னார் நடுவர் அவர்களே.
ம் ம் ம்
வாழ்க்கையில தாயை மதிக்காதவர்கள் எந்த விதமான உயரத்தையும் தொட முடியாதுன்னு சொன்னவர் டாக்டர் கலாம் அவர்கள்.
ஓட உண்மை உண்மை.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிறேங்க, இந்த தாய்ங்கிறது எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே?
ம்
எல்லாரும் நிறைய சொன்னாங்க, ஒரே ஒரு வார்த்தைங்க தாயினுடைய சிறப்புக்கு, மழையில் நனைந்து வீட்டிற்குள் வந்தேன், ஒரு கவிஞன் எழுதுனா, மழையில் நனைந்து வீட்டிற்குள் வந்தேன், அப்பா திட்டினார், ஏண்டா மழை வருதுன்னு தெரியுது, ஒரு ஓரமா ஒதுங்க மாட்டேன்.
ஆ
அண்ணன் திட்டினான், மழையில நனைஞ்சிட்ட சளி பிடிக்க போகுது, அப்பா காசை வீணாக்க போறேன்னு திட்டினான்.
ம்.
அக்காவும் திட்டினாள், மழை நிற்கிற வரை ஒதுங்கி இருக்க கூடாதா என்று. ஆனால் என்னை பத்து மாதம் கருவில் சுமந்த அந்த தெய்வமோ என்னை அருகில் அழைத்து தன் முந்தானை தலைப்பால் என் தலையை துவட்டி விட்டு அவளும் திட்டினாள், பாழா போன மழையே என் ஜாமி என் பையன் வரும்போதுதான் பெஞ்சு தொலைவியான்னு கேட்டான்னா அந்த தாயின் அன்புக்கு இணையாக ஏதாவது சொல்ல முடியுமாண்ணே?
சொல்ல முடியுமா?
அதனாலதான் தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு படம்னே, அதுல உண்மையிலுமே இசைஞானி இளையராஜாவை சொல்றதா, காவிய கவிஞர் வாலி அவர்களை சொல்வதா, உண்மையிலுமே மலைந்த மறைந்த பாடும் நிலா அவர்களை சொல்வதான்னு தெரியாது.
ஆஹா, அருமை அருமை.
அப்படி ஒரு இனிய பாடல் நடுவர் அவர்கள் என்ன கொடுத்தார், என்ன கொடுங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓப்பன் ஆனா ஓப்பனிங் இருந்து கொடுத்தார். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டான் உன் சே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
ஆஹா.
மணிமாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை, கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. என்ன அழகா கொடுத்தாங்க அந்த பாட்டு. நான் கேட்கிறேன், கமல் சாருக்குன்னா கொஞ்சம் இந்த மாதிரி மெலடியே வரும், அதே சூப்பர் ஸ்டார் பாடினார்னா கொஞ்சம் பீட் அதிகமாக வரும்.
நல்லா நல்ல ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். அருமை அருமை. ஆ
என்ன அழகா கொடுத்தாரு தெரியுங்களா?
ஆமாம், வேகம்.
தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் கொள்ளும் அலைவதுவும் எதுக்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து.
ஓஹோ ஓஹோ
காட்டு விலங்கெல்லாம் கொளுத்தாத்தா மதிப்பு, அடக்காவி துறவி எல்லாம் மெலிந்தாத்தா மதிப்பு, பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தாத்தா மதிப்பு, நீ மகன் என்றால் உன் தாயை மதிச்சாத்தா மதிப்பு.
ஓஹோ ஓஹோ.
இளமையில் உழைத்தவன் முதுமையில் சிரிக்கிறான், இளமையில் படுத்தவன் முதுமையில் தவிக்கிறான். உனது ரத்தமும் எனது ரத்தமும் உறவு ரத்தமாடா, நீயும் நானும் நானும் நீயும் நிறத்தால் குணத்தால் ஒன்றடா. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டுல தான் அனைவருக்கும் சொந்தாண்டா. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டுல தான் அனைவருக்கும் சொந்தண்டா. தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த சொர்க்கத்தை என்னைக்காவது காட்டுறாங்களா?
ஆஹா, காட்டுறாங்க.
மனைவி கையில சாப்பிட்ருக்கீங்கல்ல, அண்ணி எப்படி சமைப்பாங்க சொல்லுங்க,
ஆமாம், என் பொண்டாட்டியெல்லாம் உண்மையாகவே சொல்கிறேங்க, அருமையாக சமைப்பா.
அத சொல்லுங்க. அப்படியா?
தக்காளி சோறை கூட பிரியாணி மாதிரி செய்யும் எங்கள் அம்மா.
சூப்பர், கைதட்டுங்க சார்.
தக்காளி சோறை கூட பிரியாணி மாதிரி செய்யும் எங்கள் அம்மா.
சாதாரண தக்காளி பழம் போட்டு செய்யற சாப்பாட்டை கூட பிரியாணி மாதிரி.
பிரியாணி மாதிரி செய்யும்.
வாவ்.
பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி தான் செய்வேன் என் பொண்டாட்டி. உண்மையாக சொல்கிறேங்க, எங்கள் அம்மா சமைச்சா மூக்கை பிடிக்க சாப்பிடுவேன். என் பொண்டாட்டி சமைச்சா மூக்கை பிடிச்சிக்கிட்டே சாப்பிடுவேன்.
ஆ அண்ணே
ஏம்மா இதை பற்றி தப்பாக பேசாதம்மா, இதெல்லாம் ஊரில் சாப்பிட்டது,
ஊர்ல சாப்பிட்டு அண்ணே உங்களுக்காவது உங்களுக்காவது வச்சாங்க அண்ணி பரவாயில்ல.
போகிற வாரம் உங்க கொடுத்தது. ஆனால் இதில் அவ்வளோ நன்மை இருக்குது. யாருமே இதில் கேவலமாக பேசாதீங்க.
தொப்பை தொப்பைன்னு கேவலப்படுத்துறாங்க அண்ணே.
தொப்பையை கேவலப்படுத்தாதீங்க.
ஆ சார் அரிய தத்துவம் நாங்க.
குப்புற விழுந்தா மூக்கு இடிக்காது. இதில் ஏறி என் புள்ள சரக்கும், ஏத்தலக்கா இறக்கலக்கா.
ஆய் அண்ணே
எவ்வளோ நன்மை இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஆண்கள் கை தட்டுறாங்கன்னா என்னைய மாதிரி அவர் சில பேர் என்ன
சத்தியமா சொல்றேன், நீங்க கொடுத்து வச்சவர்ண்ணே. அண்ணி என்ன செய்வாங்கன்னு சொன்னீங்க, பிரியாணியை கூட தக்காளி சோறு மாதிரி.
தக்காளி சோறு. ம்
ஆனால் சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி அப்படி செய்ய மாட்டா. உங்க தங்கச்சி தக்காளி தனியாக வச்சிருவா, அரிசி தனியாக வச்சிருவா, நீயே ஆக்கிக்கோம்பாரு.
ஆ ஆ
நான் கேட்குறேன், இது வாழ்க்கையா? நான் கேட்குறேன், அதாவது இந்த வாழ்க்கை அண்ணே.
இது மானங்கட்ட பொழப்பு.
தாயினுடைய சமையலுக்கும் மனைவியினுடைய சமையலுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு நடுவர் அவர்கள்.
என்ன வேறுபாடு?
உண்மையிலுமே அம்மாவுடைய சமையலுக்கும் மனைவியின் சமையலுக்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா?
என்ன வேறுபாடு?
மனைவிக்கும் தாய்க்கும் அதே தாங்க வேறுபாடு. நடுவர் அவர்களே, பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் தாய்னு சொன்னா நடுவர் அவர்களை யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்ன பிடிக்கும், குழந்தைக்கு என்ன பிடிக்கும், மாமனுக்கு என்ன பிடிக்கும், மாமிக்கு என்ன பிடிக்கும், கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாம் செஞ்சுட்டு எல்லாவற்றுக்கும் எல்லாம் கொடுத்துட்டு வெறும் பாத்திரத்தை கழுவி வைத்துக் கொண்டு ஒரு அரை சொம்பு தண்ணீரை மட்டும் குடித்துக் கொண்டு இரவு நேர தூக்கத்தை எடுத்து செல்கிற அத்தனை தாய்மார்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க. அந்த தாய்மார்கள் இல்லைன்னா வீட்டுல மகிழ்ச்சி வருமா? நான் கேட்கிறேன்.
மகிழ்ச்சி வருமா?
அந்த தாய் இல்லைன்னா வீட்டுல மகிழ்ச்சி வருமான்னு நான் கேட்கிறேன்.
ஆ,
நான் நடுவர் அவர்களே, நீங்க எத்தனை உணவகங்கள்ல சாப்பிட்டிருப்பீங்க?
நான் நிறைய சாப்பிட்ருக்கேன் ரெஸ்டாரண்ட்டு.
எத்தனை ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ருக்கீங்க? இன்னைக்கு கூட நம்ம உண்மையிலுமே நம்ம அசோக் என்ன அழகான உணவு, அந்த உணவு அவங்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஆமாம், அசோக் அசோக் ரெஸ்டாரண்ட்டா?
உண்மையில அற்புதமா பார்த்து பார்த்து பரிமா சாப்பிட்றதுக்கு வயிறும் வாயும் தான் இல்லை.
ம்
உண்மையிலுமே நல்லா கவனிச்சாங்க. உண்மையிலேயே சொல்ற ஆயிரம் உணவகங்கள்ல நம்ம சாப்பிட்றோன்னே, ஆனா பழைய கஞ்சினாலும் அம்மாவுடைய அந்த கையால எடுத்து ஒரு வாய் ஊட்டுகிற போது அந்த அமிர்தத்திற்கு இணையான சுவை வருகிறது அப்படின்னு சொன்னா, அதை கூட பாண்டவர் பூமிங்கிற படத்துல சொன்னான் தெரியுமானே, அம்மா ஊட்டுற ஒரு கைப்பிடி சோத்துக்கு இணையா ஏதாவது இருக்குமான்னு கேட்டானே.
ம் ஆ ஆஹா.
அன்னை ஊட்டிய பிடி சோற்றில் ஆயில் முழுக்க பசி மறந்தோம், ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணிலும் வலி கண்டோம், பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூலொன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை, கண்களும் அழுதிட பழகவில்லை கருப்பா சிவப்பா தெரியவில்லை, கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை காரணம் எதுவென தெரியவில்லை, சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை, இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளிகள் சிறிதும் இல்லை, நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்ததை அது ஒரு பொற்காலம், அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், நினைவுகள் நெஞ்சினில் நினைந்திட நினைந்திட ஏக்கங்கள், அது ஒரு அழகிய நிலா காலம் கனவினில் அடிக்கடி உலா போகும், அது ஒரு அழகிய நிலா காலம் கனவுகள் அடிக்கடி உலா போகும், நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம், அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவில் நினைத்திட திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அழகிய நிலா காலம் கனவுகள் கனவு கனவினில்
நடுவர் அவர்களே, நிறைவா இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன்.
அருமை அருமை அருமை, நல்லது.
மனைவி கணவன் மீது வைக்காத நம்பிக்கையை, சத்தியமா சொல்றேன், ஒரு மனைவி கணவன் மீது வைக்காத நம்பிக்கையை பெத்த தாய் தன் பிள்ளை மீது வைப்பாள் என்பதுதான் சத்தியமான உண்மை.
ஆஹா.
நடுவர் அவர்களே, நான் ஒன்னும் கேட்கிறேங்க, இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தானே ஒரு பையன், இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தான்.
ஆ ஆ சரி.
அப்பா கேட்டாரு, டேய் இந்த வேலையாவது கிடைக்குமாடா உனக்கு, அக்கா சொன்னா, முதல் மாச சம்பளத்துல அக்காவுக்கு ஒரு சுடிதார் வாங்கி தர்றியான்னு கேட்டா.
ம். ஆ.
தங்கச்சி கேட்டா, அண்ணே எனக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுக்குறியான்னு கேட்டா. இப்படி ஆளாளுக்கு எல்லாமே கேட்டாங்க. மணியை பார்த்தா மூணு மணி ஆச்சு. சமயக்கட்டிலிருந்து பாத்திரத்தை விலக்கி கொண்டே ஒரு குரல் கேட்டது. அது வேறு யாருடைய குரலும் இல்லை நடுவர் அவர்களே, அம்மாவின் குரல்.
ஆ.
சாமி மணி மூணாச்சு, ஏதாவது சாப்பிட்டியாயான்னு கேட்டா அந்த குரல் வேற யாரும் இல்லை, தாயினுடைய குரல்னா நடுவர் அவர்களே.
அருமை.
நம்ம எந்த இடத்துக்கு போனாலும், எவ்வளவுதான் கலெக்டரா இருந்தாலும், எவ்வளவுதான் பெரிய ஆளா இருந்தாலும், பெத்த மகன் சாப்பிட்டானா நல்லா இருக்கானான்னு எதிர்பார்க்கிற ஒரே உசுறு பெத்த தாயை தவிர வேற யாராலும் இருக்க முடியாது நடுவர் அவர்களே. அதனாலதான் இசைஞானி இளையராஜா சொன்னாரு, அவ வயிற பட்டினி போட்டு கூட என் உசுரை வளர்த்தவள்ளையான்னு சொன்னாரு.
ஆ.
அதோட நிறைவு பண்ற நடுவர் அவர்களே, தன் வயிற பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவளே,
தன்னந்தனியாக நின்று என்னை கரை சேர்த்தவளே, நோயாலே
நோயாளி நாம் படுத்தா நோன்பிருக்கும் ஆத்தா, தீ மூன்று
தீ மூட்டி தீர்ந்திடுமா என் கனவே, பெத்தவள தள்ளி
கணக்கு ஆத்தா, பெத்தவள தள்ளி வச்ச பாவத்துக்கே இட்ட
கொல்லி வைக்க நானும் இங்கே கூட,
உடலையே ஆற்றிடவும் தேற்றிடவும் அம்மா போல யாரு,
என்னை ஆற்றிடவும் அன்னையை போல யாரு, என் தாய் எனும் கோயிலை காக்க மறந்திட்ட பாவி,
காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே.
என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி.
நடுவர் அவர்களே, பெற்றெடுத்த தாயை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
ஆ
மனைவி மட்டுமல்ல, எந்த உறவும் அந்த தாய்க்கு இணையா வர முடியாது. காரணம் என்ன தெரியுமா நடுவர் அவர்களே?
ஆ
தன்னுடைய கணவனுடைய மறைவிற்கு பிறகு தான் பெற்ற பிள்ளைகளை ஊரில் ஒரு பைய தப்பா பேசிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்த்து ஆளாக்கி அழகு பார்க்கிற அந்த தெய்வத்திற்கு நிகர் வேற எந்த உறவும் வர முடியாது என்கிற நல்ல தீர்ப்பினை காளையார் கோவில் இறை மக்களுக்கு தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.
ம்.
வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பணம் செய்கிறேன்.
அருமை.
நன்றி, வணக்கம். எவ்வளவு தூரம் இருந்தாலும் அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணன் ரொம்ப தூரம் என்ன, நீ வாடா எல்லாம் வரலாம் வாடான்னு சொல்லி இவ்வளவு தூரமும் நான் பயணம் செய்து வந்ததற்கு என் களைப்பு தெரியாமல் இருந்ததற்கு காரணம் இறை மக்கள் என்றால், இறை மக்களை சந்திக்க வைத்து இதய தடாகத்தில் மலராக பூத்திருப்பவர் எங்கள் அன்பு அண்ணன் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா அவருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. அவங்களால தான் இந்த மேடையில் நாங்கள் அழகு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.